உங்கள் காதலி உங்களுக்கு உண்மையாக இருக்கிறாளா? இவரை நம்பி நம் வாழ்க்கை பயணத்தை தொடரலாமா? உங்கள் ஆழ்மனம் என்ன சொல்கிறது? கவனிக்காமல் பயணம் செய்யாதீர்கள். உங்களிடத்தில் வந்தவுடனே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்வது அல்லது சைலண்டில் போடுவது போன்ற செயலை செய்கிறாரா? இவற்றை உங்களுக்கு பிரைவேசி என்று எடுத்துக்கொண்டால் அதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். உணவகத்திலோ வேறு எங்கேயாவதோ உணவு சாப்பிடும் பொழுது ஃபோனை டேபிளில் தலைகீழாக கவிழ்த்து வைக்கிறாரா? டிஸ்பிளே லைட்டை மிகவும் குறைத்து வேறு யாரும் எளிதில் மொபைல் கண்டென்ட்டை பார்க்க முடியாதபடி செய்து விடுகிறாரா? உங்கள் கூட இருக்கும் பொழுது அடிக்கடி ஃபோன் கால் வருகிறதா? வந்தாலும் அப்பா அம்மா ஸ்பேமர்ஸ் என்று அவாய்ட் பண்ணுகிறாரா? ஒருவேளை நீ பேசு என்றாலும் அட்டன் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுகிறாரா? அப்படியே பேசினாலும் உங்களை விட்டு சற்று தூரம் போய் ஓரிரு வார்த்தைகள் பேசிவிட்டு வருகிறாரா? வெளியில் செல்லும் பொழுது வேறு ஒரு ஆணை பார்த்து புகழ்வது அல்லது அவன் அவளுக்கு நல்ல பொருத்தமான ஜோடி என்பது போல் பேசுகிறாரா? காரணம், அவர்களுக்கு உங்கள் பர்சனாலிட்டி மீது ஒரு வகையான காம்ப்ளெக்ஸ் இருப்பதை உணர தவறாதீர்கள். உங்களிடம் பேசும் பொழுது எப்பொழுதுமே நாம் தனியாக வாழ வேண்டும், சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று சுயநலத்தோடு யோசிக்கிறாரா? காரணம், அப்படிப்பட்டவர்கள் கூட்டு குடும்பத்தையோ உறவுகளையோ மாமனார் மாமியாரை பார்த்து கொள்வார்களா என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் முன்னால் தன் பெற்றோரிடம் ஃபோனில் பேசும்பொழுது அவர்களை மரியாதை குறைவாகவோ மிரட்டி பேசி காலை துண்டிக்கிறாரா? உங்கள் எதிர்கால திட்டங்கள், வேலை, கஷ்ட நஷ்டங்கள் என்று உணர்வு பூர்வமாக பேசும் பொழுது அதை பற்றி சிறிதும் கண்டுகொள்ளாமல் அவருக்கு பிடித்த விஷயங்களை பேசும்போது மட்டுமே ஆர்வம் காட்டுகிறாரா? உங்கள் உணவு, உடை, ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்தாமல் இருக்கிறாரா? இதை நாம தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் பார்ட்னரை கேர் எடுத்துக்கொள்வது கால சிறந்தது என்பதை மறக்க முடியாது. ஆண் நண்பர்களை பற்றியே அதிகமாக உங்களிடம் பேசுகிறாரா? யாராவது காதல் தோல்வியுற்ற பின்பு வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று பெருமிதம் கொள்கிறாரா? வீட்டில் உள்ள ஆண்களை பற்றி, குறிப்பாக அக்கா தங்கை கணவர்களை பற்றி பெருமையாகவோ அல்லது அவர்களின் குறைகளை அதிகமாக பேசிக்கொண்டே இருக்கிறாரா? உங்களை வைத்துக்கொண்டே அவரின் பார்வை, செயல்பாடுகள் போன்றவற்றால் வேறு ஒரு ஆணின் கவனத்தை ஈர்க்கும்படி அடிக்கடி நடந்து கொள்கிறாரா? நான் மிகவும் அழகாக இருப்பதாகவும் எனக்கு பின்னால் எந்த ஆணும் பின்னால் வருவான் என்று தோழிகளோ வேறு யாராவதோ பேசியது போல் பெருமை கொள்கிறாரா? பேச வேண்டியதை பேச நினைக்கும் பொழுது அதை பற்றி பேச வேண்டாம் என்று உங்கள் வாயை அடைத்து விடுகிறாரா? நீங்கள் கால் பண்ணும்போது அவர் வேறு ஒரு காலில் பேசி கொண்டிருக்கிறார் என்றால் ஒரு சில வினாடிகளில் திரும்ப கால் பண்ணி அப்பா அம்மாவிடம் பேசி கொண்டிருந்தேன் அல்லது நண்பர்கள் என்று கூறுகிறாரா? இதில் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் கூட செய்யலாம். ஆனால் அடிக்கடி நடந்தால் சற்று யோசியுங்கள். சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொண்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்வது, காலை கட் பண்ணுவது, பல மணி நேரமாகியும் காலை அட்டன் பண்ணாமல் தவிர்ப்பது போன்ற விஷயங்களை உற்று கவனியுங்கள். இது ஏன், எதற்கு என்று சில விஷயங்களை கேட்டால் நேரடியாக பதில் கூறாமல் சுற்றி வளைத்து கண்டதை பேசி பிரச்சனை செய்கிறாரா? கடைசி வரை நீங்கள் கேட்டதற்கு பதிலே கிடைக்கவில்லையா?
உங்களுடைய காதலை வீட்டிலோ அல்லது வேறு யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக வைத்திருக்கிறாரா? அல்லது திருமணத்தை பற்றி பேசும்பொழுது ஐயோ அதை பற்றி இப்போ பேசாதே என்று அவாய்ட் பண்ணுகிறாரா? அவருடைய மன தைரியம் எவ்வாறு உள்ளது என கவனிக்க தவறாதீர்கள். உங்களை வைத்து கொண்டே பெற்றோர்களிடமோ நண்பர்களிடமோ ஃபோன் கால் வரும்பொழுது மிகவும் கிரியேட்டிவாக பொய் பேசி சமாளிக்கிறாரா? ஒரு சில சமயங்களில் அவருக்கு ஃபோன் வரும்பொழுது மிகவும் பதட்டப்படுகிறாரா? அந்த காலை எடுக்காமலோ அல்லது கட் பண்ணுவது அல்லது சுவிட்ச் ஆஃப் செய்கிறாரா? எனக்காக இதை செய் அதை செய், இல்லை இதுவரை எனக்காக என்ன செய்தாய் என்ற குறைகளை கூறிக்கொண்டே இருக்கிறாரா? உங்களுடைய கரியர், ஃப்யூச்சர் எதை பற்றியும் கவலைப்படாமல் அடிக்கடி உங்களை வெளியே அழைத்துச் செல் என்று கவனத்தை சிதறடிக்கிறாரா? சிறு பிரச்சனையாலும் தற்கொலை செய்து கொள்வேன், உன்னை விட்டு போய்விடுவேன் என்று இமோஷனல் பிளாக்மெயில் செய்கிறாரா? தன்னுடைய மனநிலைமையை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கிறாரா? நாம் முக்கியமான விஷயத்தை பற்றி பேசும் பொழுது அதில் கவனம் செலுத்த முடியாமல் வேறு எதையாவது யோசித்து கொண்டே இருக்கிறாரா? நாம் மிகவும் தேடி பிடித்து ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்கும் பரிசு பொருட்களை மிக எளிதாக குறை கூறுகிறாரா? அல்லது உணவு, உடை போன்றவற்றில் இதை நான் ஏற்கனவே பார்த்து விட்டேன் என்று அலட்சியப்படுத்துகிறாரா? பிறரிடத்தில் உங்கள் குறைகளை பற்றி பேசுகிறாரா? உங்களை எளிதாக அடுத்தவரிடத்தில் விட்டு கொடுத்து பேசுகிறாரா? குறிப்பாக நீங்கள் அவரிடத்தில் நேரடியாகவோ அல்லது தொலைபேசியில் பேசி முடித்த பின்பு உங்கள் எனர்ஜி லெவல் குறைவதாக கவலைப்படுகிறீர்களா? அனைத்து சூழ்நிலைகளிலும் ஏதாவது பிரச்சனைகளை மட்டுமே எடுத்துக்கொண்டு பேசுகிறாரா? ஐயோ விட்டால் போதும் என தோன்றுகிறதா? இன்னும் பல விஷயங்களை ஃபேமிலி கவுன்சிலிங் செய்யும் பொழுது தெரிந்து கொள்ள முடிந்தது. என்னதான் நாம் பல காரணங்களை சொன்னாலும் நீங்கள் அவரிடம் அருகில் இருக்கும்போது ஒரு வகையான உணர்வு ஒரு சில வினாடிகள் ஆழமாக வந்து போகும். அது பாசிட்டிவாகவோ அல்லது நெகட்டிவாகவோ கூட இருக்கலாம். உங்கள் ஆழ்மனம் சில சமயங்களில் சில விஷயங்களை ஒரு சில வினாடிகள் எச்சரிக்கை செய்யும். அந்த உணர்வை அடையாளம் கண்டுபிடித்து உங்கள் விதியை நீங்களே மாற்றிக்கொள்ள முடியும். விதியை மதியால் வெல்ல முடியும் என்பது இதுதானோ? நன்றி.